கொத்தமல்லி இலை ஜூஸினுடைய நன்மைகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை நாம் எப்படி தயார் பண்ணணும், யார் யாரெல்லாம் குடிக்கலாம், யார் யாரெல்லாம் குடிக்கக்கூடாது, அதை நாம் ரெகுலராக எடுக்கும்போது நம்மளுடைய உடலுக்கு அது எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுசாக நாம் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக எங்களுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய முதல் பெனிஃபிட் சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணுது, அதாவது கிட்னியை கிளென்ஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன் இருக்கும். அப்படி இருக்கிற நபர்களும் இந்த ஜூஸை ரெகுலராக எடுக்கும்போது அந்த கிட்னி ஸ்டோன் கரைவதற்கு இந்த ஜூஸ் மிகவும் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு போதுமான அளவுக்கு யூரின் அவுட்புட் இல்லாமல் இருக்கும், யூரின் நிறைய வெளி வராமல் இருக்கும். அப்படி இருக்கிற நபர்களும் இந்த ஜூஸை ரெகுலராக எடுத்து வரும்போது அவங்களுக்கு யூரின் அவுட்புட், அதாவது யூரின் அதிக அளவு வெளியாகிறதுக்கு இந்த ஜூஸ் உதவி பண்ணுது. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டாவது பெனிஃபிட், இது உடல் சூட்டை குறைக்குது. உடல் சூட்டை குறைப்பதில் இது இயற்கையான ஒரு பானமாக இருக்குது. குறிப்பாக வெயிலில் அதிகமாக வேலை செய்கிற நபர்கள் இந்த ஜூஸை ரெகுலராக எடுக்கும்போது அவங்களுக்கு உடலில் தேவையான குளிர்ச்சியை இந்த ஜூஸ் கொடுக்குது. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மூணாவது பெனிஃபிட், இது வயிறு மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்குது. இது நம்மளுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் குடலில் இருக்கக்கூடிய புழுக்கள், குடல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஜூஸ் குடிக்கும்போது கண்டிப்பாக அது ஹெல்ப் பண்ணுது. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நாலாவது பெனிஃபிட், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினுடைய அளவை சீராக வைக்கிறதுக்கு இந்த ஜூஸ் உதவி பண்ணுது. இந்த ஜூஸினுடைய ஐந்தாவது பெனிஃபிட், இது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுது. உதாரணத்துக்கு முகப்பரு, ஆக்னே அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, தோல் சம்பந்தமான அலர்ஜி, இது எல்லாத்தையுமே இந்த ஜூஸ் குடிக்கும்போது அது சரி பண்ணுவதற்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்கின்னை ஷைனிங்காக வைக்கிறதுக்கு இந்த ஜூஸ் உதவி பண்ணுது. இந்த ஜூஸில் இருக்கக்கூடிய ஆறாவது பெனிஃபிட், கொத்தமல்லி இலையில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி நிறையா இருக்குது. அதாவது வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது. அதனால் இது வீக்கத்துக்கும் மூட்டு வலிக்கும் ரொம்பவும் நல்லது. இந்த ஜூஸினுடைய ஏழாவது பெனிஃபிட், கொத்தமல்லி இலையில் விட்டமின் ஏயும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறையா இருக்குது. அதனால இது கண் பார்வையை மேம்படுத்துது.
இந்த ஜூஸினுடைய எட்டாவது பெனிஃபிட், இது நுரையீரலை சுத்தம் பண்ணுது. நிறைய பேருக்கு சளி, இருமல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நுரையீரல் அதிகமாக இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்படி இருக்கிறவங்க இந்த ஜூஸ் குடிச்சு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நுரையீரலை சுத்தம் பண்ணுவதற்கு அது ஹெல்ப் பண்ணுது. இதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள், சில குறிப்பிட்ட நோய் இருக்கிற நபர்கள், அப்படி இருக்கிறவங்க டாக்டர் அட்வைஸ் படி இந்த ஜூஸ் குடிக்கிறது அதுதான் நல்லது. மற்றபடி இதை எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கலாம். உங்களால் அப்படி எம்டி ஸ்டொமக்கில் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் மற்ற டைமில் குடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஜூஸை நீங்கள் வெறும் கொத்தமல்லி இலைகளை மட்டும் அரைச்சி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் ஒரு துண்டு இஞ்சியும் அரை லெமன் ஜூஸும் போட்டும் நீங்கள் இந்த ஜூஸை குடிச்சிக்கலாம்.